வணக்கம். ஜோதிடர் சேலம் Umarani. இன்றைய பதிவு ஐந்தாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் தரும் பலனை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஐந்தாம் அதிபதி லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி பலாபலன்லாம் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஐந்தாம் இடம் அப்படின்னா என்னங்க? பூர்வீகம், பூர்வீக ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். இரண்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வருமானம். இப்போ ஐந்தாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தான்னா அந்த ஜாதகருக்கு தரக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, பூர்வீக மூலயமா வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, அவங்களுக்கு பூர்வீக வீடு இருந்துச்சுன்னா, சொத்து வீடு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த வீட்டை வாடகைக்கு விட்டு அவங்களுக்கு வாடகை மூலமா வருமானம் வரக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி வந்துருங்க. அல்லது முன்னோர்கள் ஏதாவது அவங்க அப்பா அவங்க தாத்தா ஏதாவது சொந்தமாக தொழில் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா அந்த தொழில் இந்த ஜாதகர் எடுத்து அது மூலயமா வருமானம் வரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்பு இந்த கிரக நிலை ஆகுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான பூர்வீக ஸ்தானாதிபதியான ஐந்தாம் இடத்ததிபதி லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் இருந்தால் இந்த மாதிரி பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு இன்னும் என்ன மாதிரி பலன்லாம் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த ஐந்தாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்திலான வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் அவங்களுக்கு பாருங்க, சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, அதாவது ஒரு குருமாராக இருக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு வந்துருங்க. இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் இல்லைங்களா? அந்த வாக்குஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்த அதிபதி இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டா, ஒரு டீச்சராக ஒரு சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துல டீச்சராக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் போய் ஸ்கூலில் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய வாத்தியாராக இருக்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஜோதிடம் மூலயமா அவங்களுக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு, அது கூட வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அந்த ஐந்தாம் இடம் நல்லா இருக்கணுங்க. புத்தி கூர்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். ஆனால் ஐந்தாம் இடம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்து அதிபதி நல்ல நிலைமையில இருந்து அது வாக்காதிபதியோட வாக்குஸ்தானாதிபதியோட சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலே அவங்களுக்கு ஜோதிடம் ஞானம் அறிவாற்றல் அதிகமாக இருக்குங்க. ஜோதிடத்து மேலே ஆர்வம் அதிகமாக வந்துடும். அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு பாருங்கள், ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அவங்களுக்கு சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால ஜோதிடம் மூலயமா வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பும் அந்த ஜாதகருக்கு உண்டுங்க. சரிங்களா? அல்லது அவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா, ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம் இல்லைங்களா? புத்திரஸ்தானாதிபதியாகவும் வர்றாரு ஐந்தாம் இடத்த அதிபதி அப்படிங்கிறதுனால பிள்ளைகள் மூலியமாக வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு. அதாவது பிள்ளைகள் பிறந்ததுக்கப்புறம் அவங்க சம்பாதித்து அவங்க வருமானத்து மூலயமா இவங்களுக்கு வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, மேலே மேலே வசதி வாய்ப்பு வர்றது, பிள்ளைகள் சொத்து சேர்த்து அவங்க பெற்றோருக்கு தரக்கூடிய சொத்து வாங்கி தரக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பும் உண்டு. ஐந்தாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கும் அமைப்பு வர பிள்ளைகள் நல்ல பேர் சொல்லக்கூடிய பிள்ளைகளாகவும் வரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த கிரக நிலையை காட்டுதுங்க.
பொதுவாக பாருங்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்த அதிபதி குடும்பஸ்தானத்தில் வந்து இருந்தாலே அந்த ஜாதகருக்கு குடும்ப வளர்ச்சி நல்லாவே இருக்கும், குடும்ப முன்னேற்றம் நல்லாவே இருக்கும், அவங்களுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சியும் நல்லாவே இருக்குங்க. நல்ல பலன்களை அதிகமாக தரக்கூடிய அமைப்பே இந்த கிரக அமைப்பாயிடுங்க. சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் பாருங்கள், இவங்க சொல்லக்கூடிய வார்த்தை பலிதமாகும். சொல்லக்கூடிய பேச்சு வந்து இவங்கக்கிட்ட ஒரு நல்ல வார்த்தை கேட்டுட்டான்னா அப்படியே அப்படி பலிக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வாக்கு பலிதம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் இது வந்துருங்க. அடுத்தது முன்னோர்கள் செய்த தொழில் இவங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு. முன்னோர்கள் இப்போ நான் ஏற்கனவே மேலே சொன்னேன் இல்லைங்களா, அப்பா செஞ்ச தொழில், தாத்தா செஞ்ச தொழில் இந்த ஜாதகர் எடுத்து செய்வாங்க, நல்ல வளர்ச்சி அடைவாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இந்த மாதிரி முன்னோர்கள் செய்த தொழில்கள் இதெல்லாம் அந்த ஜாதகர் எடுத்து செஞ்சாங்கன்னா நல்ல வளர்ச்சி வருமானம் தரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த கிரக அமைப்பெல்லாம் வந்துருங்க. ஐந்தாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்தில் நின்று திசை நடக்கும் காலகட்டங்களில் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய அமைப்பு ஆகிடும். சரிங்களா? அவங்களுக்கு வந்து அந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. அந்த இரண்டாம் இடத்த அதிபதியும் பாதிக்கப்படாமல் பலமாக இருந்தாலே போதுங்க. இரண்டாம் அதிபதி திசை நடந்தாலும் அல்லது அந்த ஐந்தாம் அதிபதியுடைய திசை நடந்தாலும் நல்ல பலன்கள் முழுமையாக அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த கிரக நிலை காட்டுதுங்க. சரிங்களா? இந்த அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், அவங்களுக்கு செய்யக்கூடிய தொழில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பாகவும் வந்துருங்க. இப்போ உதாரணத்துக்கு லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி குருவாக வரும் பட்சத்தில், அதாவது என்னென்னா விருச்சக லக்னமாக பிறந்திருக்காங்க அப்படின்னா லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகவும் குருவே வந்துடுறாரு, லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியும் குருவே வந்துடுறாரு. அந்த குரு அந்த இரண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று இருந்து அந்த இரண்டாம் இடத்த அதிபதியாகவும் குருவாக இருக்கிறதுனால அந்த இரண்டாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துட்டான்னா சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அந்த ஜாதகர் அடையக்கூடிய அமைப்பு, ஜோதிடராக வரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே அந்த கிரக நிலை கொடுத்துருங்க. நல்லா வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ஏன்னா வாக்குக்கு காரகரே குரு பகவான், வாக்காதிபதியும், அதாவது வாக்குக்கு ஸ்தானம் அப்படின்னு எடுத்துட்டா இரண்டாம் இடம், வாக்குக்கு காரகர் யாருன்னா புதன் பகவான் வந்துடுவார், வாக்காதிபதி யார் அப்படின்னா இரண்டாம் இடத்த அதிபதியான குரு வந்துடுறாரு. அப்படிங்கிறதுனால இந்த அமைப்பெல்லாம் நல்ல அமைப்பாக இருந்து அவங்களுக்கு புதன் நல்லா இருந்தானா அவங்க வந்து ஜோதிடத்தில் மிகப்பெரிய நல்ல இடத்துக்கு அவங்க வரக்கூடிய அமைப்பு, ஜோதிடம் மூலிமா நல்லா வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு வந்துடும். சரிங்களா? இப்போ பொதுவாக வந்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் நல்ல பலன்கள் முழுமையாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. சரிங்களா? அவங்களுக்கு பாருங்கள், இப்போ பிள்ளைகள் மூலயமா வருமானம் அப்படின்னு நான் எடுத்துக்கிட்டான்னா அந்த ஐந்தாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்தால் பிள்ளைகள் மூலிமா வருமானம் வரும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அவங்களுக்கு பாருங்கள், குரு பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். சரிங்களா? குரு புத்திரத்துக்கு காரகர் இல்லைங்களா? புத்திரத்துக்கு காரகரான குரு பகவானும் நல்ல நிலைமையில இருந்து இந்த ஐந்தாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்தான்னா பிள்ளைகள் மூலியமா வருமானம் வரும், பிள்ளைகள் மூலியமா சொத்துக்கள் சேரும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கிரக நிலை காட்டக்கூடிய அமைப்பே இந்த கிரக நிலைகள் ஆயிடுங்க.
பொதுவாக ஐந்தாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்துல இருந்தால் மிக நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பாகவே இந்த கிரக நிலை காட்டுது. நன்றி, வணக்கம்.